அன்புள்ள மாணவர்களே, இந்த காணொளியில் நாம் ஏற்கனவே nPr வரிசை மாற்றத்திற்கான சூத்திரம், அதாவது ஃபார்முலா nPr வரையறையும் அதனுடைய வேல்யூ ஃபார்முலா எப்படி nPrனா என்ன மதிப்பு அப்படின்றத நம்ம சொன்னோம். N P R equal to n factorial by n minus r factorial சொன்னோம். இதில் n எப்பயுமே greater than or equal to one, ஒன்றை விட பெருசாகவோ அல்லது ஈக்குவலாகவோ இருக்கும். ஆர் எப்பயுமே என்னை விட கம்மியாக தான் இருக்கணும், லெஸ் தேன் ஈக்குவல் டு இருக்கணும். ஆனால் அது பாசிட்டிவாக இருக்கணும், கிரேட்டர் தேன் ஈக்குவல் ஜீரோவாக இருக்கணும். ஆர் மிகையாகவும் இருக்கணும், என்னை விட கம்மியாகவும் ஆர் ஈக்குவலாக இருக்கலாம், ஈக்குவல் டு ஜீரோவாக கூட இருக்கலாம். ஆர் என் எப்பயுமே கிரேட்டர் ஈக்குவல் டு தான், என் ஜீரோவாக இருக்க வாய்ப்பில்லை. இதுதான் நம்ம பார்த்த வரையறை. இதை பேஸ் பண்ணி நம்ம nPr இருக்கு இல்லையா, இதனுடைய மதிப்புகளை வச்சு இப்போ நம்ம சில பண்புகளை நிரூபிக்க போகிறோம். nPr வரிசை மாற்றத்தினுடைய பண்புகள் சில எடுத்துக்காட்டுகளோடு விளக்கலாம். முதல் பண்பு பார்த்தீங்கன்னா N P N equal to n factorial அப்படின்னு சொல்லுவோம். nPn value வந்து n factorial தான் முதல் பண்பாக சொல்கிறோம். எப்படின்னா ஃபோர் பி ஃபோர் அப்படின்னா நம்ம மதிப்புப்படி பார்த்தீங்கன்னா நாலுல இருந்து நாலு நம்பர்ஸை குறைக்கணும். நாலு இருக்கிறதால நாலுலேருந்து நாலு மூ நாலு மைனஸ் ஒன்று, நாலு மைனஸ் ரெண்டு, நாலு மைனஸ் மூணு, நாலு இருந்தால் நாலு மைனஸ் மூணோட நிறுத்திடணும். அது ஒன்று. இதுக்கு மதிப்பு உங்களுக்கு தெரியும், இது நாலு factorial. So four P four வந்து ஃபோர் ஃபேக்டோரியல்னு சொல்கிறது மாதிரி தான் nPn வந்து n factorial, n into n minus one into, அதாவது nPn value என்ன வரும்னா n into n minus one into n minus two etcetera three two ஒன்னு முடியும். அதான் என் ஃபேக்டோரியல்னு சொல்கிறது. ஓகே, ரெண்டாவது பண்பு பார்த்தீங்கன்னா என்னுக்கு ஒன் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. அப்போ அது வந்து என்பி ஒன் ஆகிடும். என்பி ஒன்னா அதனுடைய மதிப்பு என், என்பி ஒன் வந்து என். ஏன்னா நம்பர் ஆஃப் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கு இல்லையா என், அது அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து நாம் அடுக்கணும்னா என் தலைவர்கள் நம்ம வரிசைப்படுத்த முடியும். உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு போட்டால் புரியும். டென் பி ஒன், உங்ககிட்ட பத்து சாக்லேட்ஸ் இருக்கு. அது ஒவ்வொன்றா எத்தனை பேருக்கு தரலாம்னா பத்து பேருக்கு தான் தர முடியும். பத்து சாக்லேட்டு ஒவ்வொன்றா வரிசைப்படுத்தணும்னா பத்து பேர் இருந்தாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒன்றுன்னு தான் பத்து பேர் தான் தர முடியும். அதனால தான் டென் பி ஒன் டென், இதுதான் என்பி ஒன் என்னன்னு சொல்றது. ரெண்டாவது இது அடுத்து மூணாவது என், இங்கே ஆர் வந்து ஜீரோ வச்சுக்கணும். N P one N P zero, that is R வந்து ஜீரோ ஆகியிருந்தா அது என்ன ஆகும்?
ஆர் வந்து ஜீரோவாக இருந்தால், அதாவது என்பி ஜீரோ, என்பி ஜீரோவோட வேல்யூ வந்து ஒன் அப்படின்னு சொல்லுவோம். இது ஃபார்முலா படியும் இந்த ஃபார்முலா படியும் இதை கொண்டு வரலாம். என்பி ஒன் வந்து என்னன்றதை ஃபார்முலா படியும் கொண்டு வரலாம். இப்போ என்பி ஜீரோ வந்து ஒன் எப்படின்னா, இப்போ அதே டென் பி ஜீரோ பத்து சாக்லேட் இருக்குது, அது யாருக்குமே கொடுக்கல, அப்படியே வச்சிடறோம். அது அப்படியே ஒரு யூனிட்டாக கும்பலாக இருக்கும், அவ்வளோதான் அவ்வளோதான். அதை வந்து நம்ம யாருக்கும் கொடுக்க முடியாது, கொடுக்கல, டிஸ்ட்ரிபியூட் பண்ணலை. So ten P zero objects should not should not be distributed, யாருக்குமே கொடுக்கல. அப்போ ஒன் யூனிட்டாக அப்படியே இருக்கும். இந்த ஃபார்முலா படி போட்டாலும் டென் பி ஜீரோக்கு ஃபார்முலா படி போடுறோம் பாருங்கள். Ten factorial by ten minus zero factorial, n factorial by n minus r factorial, r வந்து zero. Ten factorial by ten minus zero ten, ten factorial, ten by ten factorial by ten factorial one. அதே போல் இதே டென் பி ஒன் வந்து டென் அப்படின்னு அதையும் நிரூபிக்க முடியும் இந்த ஃபார்முலா வச்சு. ஓகேயா? எப்படின்னா இங்கே பாருங்கள், டென் பி ஒன் சொல்கிறேன் இல்லையா, இது வந்து ten factorial by ten minus one factorial. அப்போ ten factorial by ten minus one எவ்வளோ? நைன். அப்போ நைன் ஃபேக்டோரியல். பத்து ஃபேக்டோரியல்னா ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும், நைன் ஃபேக்டோரியல்னா ஒன்றுலேருந்து நைன் வரைக்கும். ஸோ டென் வரைக்கும் எழுதிட்டு கீழே நைன் ஃபேக்டோரியல் மேலே கீழே கேன்சல் பண்ணிடலாம். இப்போ டென் ஃபேக்டோரியலில் டென் இன்ட்டு நைன் ஃபேக்டோரியல் எழுத முடியும். கீழே ஆல்ரெடி ஒரு நைன் ஃபேக்டோரியல் இருக்குது, மேலே கீழே நைன் ஃபேக்டோரியல் கேன்சல் ஆகிட்டா டென் வந்துடும். அதான் டென் பி ஒன் வந்து டென்னு வந்துருக்கு. என்பி ஒன் வந்து என் இது மாதிரி தான் வரும். N factorial by n minus one factorial cancel ஆகிடும். என்பி ஒன் பாருங்கள், அதே மாதிரி தான் சொல்லலாம். என்பி ஒன் வந்து n factorial by n minus one factorial. N minus one ஃபேக்டோரியல்னா என்ல என்னை வந்து n into n minus one factorial எழுதலாம். N minus one into n தான் என் ஃபேக்டோரியல். கீழே already n minus one factorial இருக்குது. Both numerator and denominator n n minus one factorial cancel ஆகிடும். அப்போ நமக்கு ரிமைன் மிஞ்சறது என் தான். ஸோ இந்த மாதிரி இந்த பண்புகளுக்கு எல்லாமே நான் வந்து ப்ரூஃபையும் நம்ம இந்த ஃபார்முலா படியே சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி நம்ம அடுத்த ப்ராப்பர்ட்டிக்கு நாம அடுத்து போவோம். ஓகே, அடுத்த பண்பை பாருங்க. N P R equal to n into n minus one P r minus one. N minus one ஆப்ஜெக்ட்ஸ்லேருந்து R minus one ஆப்ஜெக்ட்ஸை நம்ம வந்து r minus one r minus one டேர்ம்ஸாக எத்தனை நம்ம வந்து வரிசை மாற்ற முடியும்ன்றது தான் இந்த பண்பு. பாருங்க, nPr அப்படியே இருக்கட்டும். ரைட் ஹேண்ட் சைட் டேர்மை நம்ம எடுத்துக்கிறேன். ரைட் ஹேண்ட் சைட் டேர்ம் என்ன? N into n minus one p r minus one, that is equal to n into n minus one p r minus one. இந்த ஃபார்முலா அப்படியே அப்ளை பண்ணுங்க nPr படி. அப்போ அது n minus one factorial நியூமரேட்டரில், டினாமினேட்டரில் n minus one minus r minus one factorial. N P R equal to n minus n minus r factorial, n factorial by n minus r factorial formula. அப்போ இங்கே n minus one p r minus ஒன்னா n minus one factorial நியூமரேட்டரில், டினாமினேட்டரில் n minus one minus of r minus one factorial, n minus r factorial formula படி. N minus r, n வந்து n minus one, r வந்து r minus one. அப்போ அகைன் n into மேலே n minus one factorial, கீழே என்ன இருக்கு? N minus one. இந்த மைனஸ் உள்ள போச்சுன்னா minus r, minus of minus into minus plus one factorial. இங்கே பாருங்க, plus one minus one cancel ஆகிட்டா n minus r factorial தான் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா n into n minus one factorial நியூமரேட்டரில், டினாமினேட்டரில் n minus one plus one cancel ஆகிட்டா n minus r factorial தான். இப்போ உங்களுக்கு தெரியும் n into n minus one factorial வந்து n factorial இப்போ தான் சொன்னேன். ஏன்னா n n minus one factorial இருக்குது, இன்ட்டு கடைசி டேர்ம் n சேர்ந்தா n factorial, n into n minus one. இப்போ சொன்னேன் இல்லையா, டென் இன்ட்டு நைன் ஃபேக்டோரியல்னா n factorial. அதுபோல் n into n minus one factorial n factorial by n minus r factorial. This is nothing but N P R. அதுதான் left hand side. So problem over. இந்த property N P R n n into n minus one P R எடுத்து nPr equal பண்ணிட்டோம். ஸோ அப்போ property N P R equal to n into n minus one P r minus one proved. So இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் போடுறேன் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். டென் பி ஃபோர் எடுத்துக்கிறேன். இது வந்து ten into ten minus one nine, P r minus one three. இங்கே என் வந்து டென், ஆர் வந்து four, n ten r four. அப்படியே இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணுவோம். Ten P four, n is ten, r is four, n into ten into n minus one ten minus one nine, P r minus one, r வந்து four, four minus one three. So இதை சிம்பிளிஃபிகேஷன். இப்போ இதையும் இதையும் ஈக்குவேட் பண்ணிங்கன்னா ஆன்சர் சேம் ஆகும். டென் பி ஃபோர்னாலும் ten into nine into eight into seven. இங்கே இதே மாதிரி ten into nine P three வந்து nine into eight into seven, both are equal. இது வந்து ஃபோர் டேர்ம்ஸ் குறைக்கணும். Ten into nine into eight into seven, four terms குறைச்சாச்சு டென்லேருந்து. இங்கே டென் ஆல்ரெடி இருக்குது, நைனில் three, nine into eight into seven. பாருங்கள், both are equal.
So இது ப்ராப்பர்ட்டி ஃபோர். அடுத்த ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். ஓகே, அடுத்த பண்பு பாருங்க. N P R equal to n minus one P R, n ஒன்று குறைச்சிட்டு n minus one P R plus this r into n minus one P r minus one. N ஒன்று குறைக்கணும், r ஒன்று குறைக்கணும். அது இங்கே பார்த்தோம் போன property n minus one P r minus one. அதே போல தான் இது r into n minus one P r minus one. இப்போ ரைட் ஹேண்ட் சைட் எப்படி எடுக்கும்போது n minus one P R, n minus one பிஆர்னா n minus one factorial by n minus one P R, n minus one factorial by n minus one minus r factorial, n minus one factorial by n minus one minus r factorial இந்த rule, plus r into n minus one P R minus one is again n minus one factorial by n minus one minus of r minus one factorial. Okay, yeah? N minus r minus one minus of r minus one. So this is n minus one factorial by n minus r minus one factorial. இது r முன்னாடி n minus r minus one factorial. இப்போ நான் இங்கே வந்து n minus r மேலே கீழே நான் ஆட் பண்ணிக்கிறேன் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. கீழேயும் ஒரு n minus r add பண்ணிக்கிறேன். Numerator and denominator is added n minus r. You multiply and divide by n minus r both numerator and denominator in this term. Already n minus one factorial இருக்கு, கீழே n minus r minus one எழுதிட்டோம். Into numerator and denominator is multiplied by n minus r. இங்க plus r into இது n minus one factorial. ஏற்கனவே பார்த்து தான் n minus one minus r minus r plus one, minus one plus one cancel ஆயிட்டா you get n. பாருங்க, n minus one minus r minus r of minus plus one plus one minus one cancel ஆயிட்டு n minus r factorial தான் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா n minus one factorial into n minus r by இது n minus r minus one into n minus r. இதுக்கு முன்னாடி ஒரு டேர்ம் வரைக்கும் factorial nine factorial into ten. அப்போ உங்களுக்கு டென் ஃபேக்டோரியல். உங்களுக்கு தெரியும் nine factorial into ten is equal to ten factorial. இந்த நைன் ஃபேக்டோரியல்னா n minus r minus one factorial சொல்கிறது. இன்ட்டு அதனுடைய அடுத்த term ten is ten factorial. அப்போ n minus r minus one வரைக்கும் ஃபேக்டோரியல் இன்ட்டு அடுத்த டேர்ம் n minus r, இதில் ஒன்று குறைச்சிட்டா அப்போ அது வந்து n minus r ஃபேக்டோரியலாக மாறிடும். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடம் உங்களுக்கு N minus r minus one வரைக்கும் ஃபேக்டோரியல் இருக்குது. அதான் நைன் ஃபேக்டோரியல் மீனிங். இன்ட்டு அடுத்த டேர்ம் என் மைனஸ் ஆர், இதில் ஒன்று குறைஞ்சிட்டா என் மைனஸ் ஆர். அப்போ என் மைனஸ் ஆர் மைனஸ் ஒன்னோட அடுத்த டேர்ம் அதோட ஒன்று சேர்ந்துருது. இதுக்கு அடுத்த term n minus r factorial, n minus nine factorial into ten is ten ஃபேக்டோரியல்னு சொல்கிறது போல் n minus r minus one factorial into ten போட்டால், என் மைனஸ் ஆர் போட்டால் n minus r factorial. Numerator r into n minus one factorial தான். Divided by one plus one cancel ஆகிடும், plus one minus one cancel ஆகிட்டா what do you get? N minus r factorial. N minus r factorial common denominator இருக்கு, அதை எடுத்துருங்க. ரெண்டு டேர்ம்லேயும் n minus r factorial காமனாக இருக்கு, எடுத்தாச்சு. அதே மாதிரி நியூமரேட்டரில் n minus one factorial காமனாக இருக்கு, அதையும் பொதுவாக வெளியே எடுத்துடுங்க. என் மைனஸ் ஒன் ஃபேக்டோரியல் காமனாக இருக்கிறத எடுத்துட்டா ரெண்டு டேர்ம்லேயும் இங்கே பார்த்தீங்கன்னா என் மைனஸ் ஆர் மட்டும் இருக்கும், ப்ளஸ் இங்கே என் மைனஸ் ஒன் ஃபேக்டோரியல் காமனாக வெளியே எடுக்கும்போது ப்ளஸ் ஆர் மட்டும்தான் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். என் மைனஸ் ஒன் ஃபேக்டோரியல் ரெண்டுலேயுமே common, so n minus r இங்கே ப்ளஸ் ஆர் மேலே அங்கே அடுத்த டேர்மில் denominator common denominator n minus r factorial. இப்போ பாருங்கள், இதில் plus r minus r cancel ஆகிட்டா ஒன்லி என் தான். அதாவது இப்போ என்ன வரும்? N minus one factorial into n, ஏன்னா இங்கே r plus r minus r cancel ஆகிடுச்சு, into n by n minus r factorial K. N minus one factorial into n இதே போல தான் nine factorial into ten ten factorial மாதிரி என் மைனஸ் ஒன் ஃபேக்டோரியல் வரைக்கும் போட்டுட்டு இன்ட்டு என் போடும்போது அது என் ஃபேக்டோரியலாக மாறிடும். அது எந்த n factorial by n minus r factorial. N factorial by n minus r factorial is N P R. This is equal to what? N P R. That is left hand side. So right hand side எடுத்துட்டு left hand side equate பண்ணிட்டோம். அப்போ n minus one P R n minus one P R plus r into n minus one P R minus one எடுத்து N P R equate பண்ணியிருக்கோம். So the property is proved. இப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் போடுறேன் பாருங்க. லெவன் பி ஃபோர், என் வந்து லெவன், ஆர் வந்து four. Eleven P four formula படி n minus one P R, eleven minus ஒன்னா ten, P R is four.
லெவனில் ஒன்று குறைச்சிட்டா ten ten P four plus R is four into எண்ணில் ஒன்று குறைக்கணும், ஆறில் ஒன்று குறைக்கணும், எண்ணில் ஒன்று குறைக்கணும், ஆறில் ஒன்று குறைக்கணும். அப்போ ten four minus one is three, eleven minus one ten, ten P three. So இதுதான் இதோடைய அப்ளிகேஷன். இந்த ரிசல்ட்டை நாம் இப்படி அப்ளை பண்ணலாம். லெவன் பி ஃபோர் வேணுமா? Ten P four plus R into ten minus one P minus ten minus one P R minus one three four minus one four minus one வந்து த்ரீ. ஸோ ப்ராப்பர்ட்டி எக்ஸிபிட் பண்ணிடலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் போடும்போது இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸை நம்ம யூஸ் பண்ணுவோம். இது வரைக்கும் நம்ம இப்போ இதோட நிறுத்திக்கிறோம் இந்த வீடியோவை. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த பர்முடேஷன், அதாவது வரிசை மாற்றங்களுடைய இன்னும் சில பயிற்சி கணக்குகள், எக்ஸசைஸில் உங்கள் புக்கில் கொடுத்துருக்க கணக்குகளை நம்ம போடுவோம். Okay, thank you.